இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, திக்கற்றவர்கள், விதவைகள், பரதேசிகள், ஏழைகளை ஆதரிக்க கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீ உன் வரத்தில் எல்லாவற்றிலும் பத்தில் ஒன்றை எடுத்து லேவியனுக்கும் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் கொடு என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே ஆண்டவர் நமக்கு என்ன ஆசீர்வாதங்களை தருகிறாரோ, ஆண்டவர் எனக்கு என்ன சம்பளத்தை தருகிறாரோ, ஆண்டவர் என் கைகளின் பிரயாசங்களை எவ்வண்ணமாய் ஆசீர்வதித்திருக்கிறாரோ, அதிலே பத்தில் ஒன்றை எடுத்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு நம்முடைய பங்கை கொடுக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி நீங்கள் கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை இன்னும் நன்றாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, சபையானது உத்தம விதவைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிற நாம் பத்தில் ஒன்றை எடுத்து ஏழைகளுக்கு, ஒன்றுமில்லாதவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். அதற்கென்றே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்தும் இருக்கிறார். இருக்கிறதிலிருந்து கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் இன்னும் நிறைவான பலனை நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே உங்கள் சபையிலே அல்லது உங்களை சுற்றி வாழுகின்ற ஏழைகளை விசாரியுங்கள், உத்தம விதவைகளை விசாரியுங்கள், அவர்களுக்கு தாராளமாய் உதவி செய்யுங்கள். அதில் ஆண்டவர் பிரியமுடையவராக இருக்கிறார். அவர் உங்கள் பேரில் நினைவாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ண போதுமானவராக இருக்கிறார். உங்கள் வியாபார ஸ்தலத்தை, நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே உங்களை மேன்மைப்படுத்த, விருத்தி அடைய செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் ஒன்றுமில்லாதவர்களுக்கு உதவி செய்வோம். திக்கற்றவர்கள், பரதேசிகள், இன்னும் ஏழைகளுக்கு உதவி செய்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.